அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் R S Y F தீரன். சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய ராமானுஜம் வளாகத்தில் சென்னை பல்கலைக்கழக மாணவிகள் தங்குவதற்கான விடுதி இருந்தது. அந்த விடுதி கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் முதல் கொண்டு இயங்கவில்லை. காரணம், அந்த விடுதியினுடைய கட்டிடம் உறுதித்தன்மை அற்று போய்விட்டது. ஆகையால் இன் இனிமேல் அந்த இடத்தில் மாணவிகள் தங்க இயலாது அப்படின்ற அடிப்படையில் அங்கிருந்த மாணவியர்களை சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தரமணி வளாகத்தில் அமைந்துள்ள சென்னை பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய வெளிநாட்டு மாணவர்கள் தங்குவதற்காக கட்டப்பட்ட விடுதியில் தற்காலிகமாக தங்க வைத்தார்கள். இன்று வரை சென்னை பல்கலைக்கழக மாணவிகள் அங்குதான் தங்கி வருகிறார்கள், போதிய இட வசதி இல்லாமல். வருடத்திற்கு நூறிலிருந்து நூற்றி ஐம்பது மாணவிகள் வெளியே தான் தங்கி வராங்க. அதிக கட்டணங்களை செலுத்தி எந்த விதமான பாதுகாப்பும் இன்றி வெளியில் தான் தங்கி வராங்க. இதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மானிய கோரிக்கையின் போது சென்னை பல்கலைக்கழகம் சார்பாக எங்களுக்கு மாணவிகளுக்கான விடுதி கட்டித்தர வேண்டி அப்படின்ற மானிய கோரிக்கையை வந்து வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட Tamilnadu முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஐம்பத்தி ஏழு கோடி நிதி ஒதுக்கி மாணவிகளுக்கான விடுதி கட்டப்படும் என்று நிதி ஒதுக்கப்பட்டது. அதே சமயம் சமூக நலத்துறை சார்பாக மானிய கோரிக்கையின் பொழுது நகரங்களில் பணிபுரிகின்ற பெண்கள் தங்குவதற்கான விடுதி கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை அடிப்படையில் அதுக்கு அந்த விடுதிக்கு தோழி என்று பெயர் வைத்து தோழியர் விடுதி வந்து அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த தோழி விடுதி கட்டுவதற்கான பணிகளை மேற்கொள்ளும் பொழுது, சென்னையில் மேற்கொள்ளும் பொழுது அந்த தோழி விடுதி கட்டுவதற்கு இடத்தை தேர்வு செய்யும் போது சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய ராமானுஜம் வளாகத்தில் சென்னை பல்கலைக்கழக மாணவிகளுக்கு விடுதி இருந்தது இல்லையா, அந்த இடத்துல அந்த தோழி விடுதி கட்டுவதற்காக முடிவு செய்தது முடிவு செய்யப்பட்டது. இதற்கு சென்னை பல்கலைக்கழகம் ஒத்துக்கொண்டது. இதை கைவிட வேண்டும், இந்த நடவடிக்கை கைவிட வேண்டும். சென்னை பல்கலைக்கழக மாணவிகள் விடுதி இல்லாததால் மிகப்பெரிய அளவில் வந்து சிரமப்பட்டு தினந்தோறும் கல்லூரிக்கு பல்கலைக்கழகத்துக்கு வந்து வந்து செல்கிறாங்க. அவங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் இருக்கிறாங்க. தினந்தோறும் ஒரு மணி நேரம் டிராவல் செய்து இங்கே வந்து தரமணிக்கு வர வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல் வருடத்திற்கு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது மாணவிகள் வெளியே தங்கின்னு வராங்க. எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் அதிக கட்டணம் செலுத்தி அந்த கட்டணம் செலுத்துவதற்கென்று அவர்கள் வந்து பார்ட் டைம் வேலைக்கு போய் அந்த வேலையில் வரக்கூடிய பணத்தை வந்து கொடுத்து கொடுக்கறதுனால இவர்கள் படிப்பில் வந்து கவனம் செலுத்த முடியாமல் போகுது. இது சென்னை பல்கலைக்கழகத்துடைய மாணவிகளுடைய படிப்பை வந்து கேள்விக்குறியாக்குது அப்படின்ற அடிப்படையில் எமது அமைப்பான புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பாக சென்னை பல்கலைக்கழகத்துக்கு பல்வேறு கோரிக்கைகளை வந்து கொடுத்தோம், கண்டன அறிக்கைகளை விடுத்தோம். அதே சமயம் இந்த பிரச்சனையை Tamilnadu அரசுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் எமது அமைப்பான புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியின் சார்பாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து ஏற்படுத்தினோம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இதெல்லாம் மேற்கொண்டும் இதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் மும்முரமாக தோழி விடுதியை அந்த ராமானுஜம் வளாகத்தில் கட்டுவதற்கான வேலையை Tamilnadu அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு சென்னை பல்கலைக்கழக நிர்வாகம் துணை செய்து கொண்டிருக்கிறது. சரி, இதை தடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சட்ட ரீதியாக நம்ம வந்து போராட்டத்தை மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. என்னுடைய பேரில் தான் அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கை தொடுத்தது எமது அமைப்பான R S Y F சார்பாக என்னுடைய பேரில் தான் அந்த வழக்கு நாங்கள் வந்து தொடுத்தோம். அந்த வழக்குக்கான வாய்தா வந்து நேற்றைய தினம் வந்து நடைபெற்றது. கோர்ட் ஒன்றில் ஐட்டம் மூணில் வந்து இந்த வழக்கு வந்தது. அப்போது சென்னை உயர்நீதிமன்றம் இந்த விஷயத்தை வந்து இந்த வழக்கை வந்து விசாரிக்கும் பொழுது முதலாவது அவர் ஸ்டூடெண்ட் என்ற என்ன அடிப்படை, அவர் அவருடைய ப்ரூஃப் எதுவுமே இல்லை அப்படின்ற வந்து கேள்வி எழுப்புனாங்க. அதற்கு பின்னாடி ஆதார் கார்டு வைத்திருக்கிறோம் என்று விளக்கம் அளிக்கப்பட்டது. அதன் பிறகு நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து அவர் ஸ்டூடெண்ட்ஸ்னால் அவர் படிக்கிற வேலையை மட்டும் பார்க்க சொல்லுங்கள் அப்படின்றதான் வந்து சொன்னது. நாங்கள் இந்த நிலத்தை ஒட்டுமொத்தமாக ராமானுஜம் வளாகத்தையே கைப்பற்றுவதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கான சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய சிண்டிகேட் மினிட்ஸ்லாம் வந்து நாங்கள் டாக்குமெண்ட்டாக கொடுத்தோம். அது எல்லாமே வந்து பரிசீலிக்கப்படவில்லை. மாறாக இந்த கேஸை டிஸ்மிஸ் செய்து ப அபராதம் வந்து விதிக்கப்பட்டது. மேலும் வந்து எனக்கு வந்து அறிவுரை வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ்னால் வந்து படிக்கிற வேலையை மட்டும் பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. முதலாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிற வேலையை பார்க்க சொல்லுங்கன்றது வந்து எப்படி வந்து ஒரு உயர்நீதிமன்றம் சொல்ல முடியும்? ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பதி படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கணுன்னா, இப்போ என் கண்ணு முன்னாடி ஒரு சென்னை பல்கலைக்கழக மாணவிகளுக்கு ஏதோ ஒரு பாலியல் வன்புணர்வு நடக்கிறது, அல்லது வந்து அவங்க விடுதி இல்லாமல் மிகப்பெரிய பிரச்சனையில் வந்து இருக்கிறாங்க. இது எல்லாம் கண்டும் காணாமல் என்னால் எப்படி இருக்க முடியும்? ஒரு சக மாணவனால் எப்படி இருக்க முடியும்? இதற்கு எப்படி கேள்வி எழுப்பாமல் குரல் கொடுக்காமல் எப்படி இருக்க முடியும்? அப்போ பாலியல் வன்கொடுமை நடந்தாலும் நீங்கள் படிக்கிற வேலையை பாருங்கன்னு சொல்ல முடியுமா? மாணவிகள் மாணவர்கள் கட்டண கொள்ளையால் வந்து பாதிக்கப்படும் பொழுது நீங்கள் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்ல முடியுமா? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி இதை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து நமக்கு வந்து புரியலை. இது சென்னை உயர்நீதிமன்றம் பரிசீலிக்க வேண்டிய ஒன்று. இன்னொன்று, அபராதம் வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒரு மாணவன், நான் சக மாணவனுடைய மாணவிகளுடைய நலனை கருத்தில் கொண்டு நான் வழக்கு தொடுக்கிறேன். என்னால் எப்படி அபராதத்தை கட்ட முடியும்? இதையும் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் பரிசீலிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னொன்று, இந்த கேஸை முழுமையாக வந்து விசாரிக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. நாங்கள் கொடுத்த டாக்குமெண்ட்டு, எங்களுடைய ஆர்குமெண்ட்ஸு, இது எல்லாமே வந்து முழுமையாக விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்றது. ஆனால் அப்படியெல்லாம் நடக்கப்படவில்லை அப்படின்றதான் உண்மை. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள், இந்த ஊடகங்கள் எப்படி நடந்து கொள்கிறது என்பதை வந்து தெள்ள தெளிவாக நாம் வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கிறது. ஊடக அறம் என்றால் என்ன அப்படின்றத வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இந்த தோழி விடுதி சம்மந்தமாக, இந்த தோழி விடுதி சென்னை பல்கலைக்கழக ராமானுஜம் வளாகத்தில் கட்டப்படுவதன் விளைவாக எந்த அளவுக்கு சென்னை பல்கலைக்கழக மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத தொடர்ச்சியாக புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி வலியுறுத்தி வந்து பேசின்னு வரோம். இது எல்லாமே எந்த ஊடகங்களையும் வந்து பதிவு செய்யப்படவில்லை. என்னுடைய முகநூல் பக்கத்துலேயும் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயும் எமது அமைப்பினுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயும் முகநூல் பக்கத்துலேயும் தான் இந்த செய்திகள் வந்து இருக்கிறது. எந்த ஊடகத்திலும் இதை பற்றியான பதிவுகள் வந்து இல்லை. நாங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கும் பொழுது எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் வந்து இதை பற்றி வரவில்லை. இன்னைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் குறித்து சிலாகித்து மாணவர்களை மாணவர் வந்து படிக்கிற வேலையை மட்டும் பார்க்க சொல்லுங்க அப்படின்ற சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த அறிவுரையை இவர்கள் வந்து சிலாகித்து எழுதி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஊடகம். ஆனால் எந்த ஊடகமும் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து வெளியே கொண்டு வரதுக்கான எந்த வேலையும் செய்யவில்லை. காரணம், அது வந்து திமுக அரசுக்கு எதிராக இருக்கிறது அப்படின்றதுதான். இந்த தீர்ப்பு திமுக அரசுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு அதனுடைய ஆதரவு பத்திரிகைகள் இதை வந்து சிலாகித்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். அப்போ சில பத்திரிகைகள் இருக்கிறது, அவர்கள் வந்து அவங்களிடம் வந்து மாணவர் அமைப்பு மாணவர் அமைப்பு இருக்கிறது. அந்த மாணவர் அமைப்பு வந்து தொடர்ச்சியாக மாணவருடைய நலனுக்காக குரல் கொடுத்து வராங்க அப்படின்றத தொடர்ச்சியாக அவங்களுடைய பத்திரிகைகள் வந்து எழுதிட்டு வராங்க. இப்படி வந்து உயர்நீதிமன்றம் வந்து மாணவர்கள் வந்து படிக்கிறதுக்கான வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்றத எப்படி இவங்க சிலாகித்து எழுத முடியுது அந்த பத்திரிகையில? ஒரு மாணவனுக்கு மாணவருடைய ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இது. இதை வந்து ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணி விமர்சனம் பண்ணி எழுத முடியாத அந்த பத்திரிகை இதை சிலாகித்து எழுதி கொண்டிருக்கிறது. அப்போ இங்கே ஊடகம் என்பது ஊடக நெறி என்பதே இல்லாமல் ஆளும் கட்சிக்கு ஆதரவாகத்தான் இந்த ஊடகங்கள் இருக்கிறது. தங்களை முற்போக்கு பத்திரிகை என்று சொல்லக்கூடிய பத்திரிகைகள் கூட அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது இந்த விஷயத்தில் அப்படின்றதான். அப்போ இங்கே வந்து வா இங்கே வந்து பாருங்க, மாணவருடைய கேளுங்க, இங்கே விடுதி பிரச்சனை எப்படி இருக்குது, ஒரு விடுதி இல்லாமல் எந்த அளவுக்கு வந்து பெண்கள் பெண் மாணவிகள் வந்து எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இங்கே வந்து மாணவர்களிடையே வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா தான் அதனுடைய வலிகளை வந்து உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, நாங்கள் வந்து இந்த சமூக நல துறை சார்பாக அறிவிக்கப்பட்ட தோழி விடுதி திட்டத்தை நாங்கள் எங்கேயுமே எதிர்க்கவில்லை. நாங்கள் அந்த விடுதியை எங்களுடைய சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் வந்து கட்டாதீங்க, ஏன்னா சென்னை பல்கலைக்கழக மாணவர்கள் ஏற்கனவே வந்து விடுதி இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு விடுதி கட்டி கொடுங்க, இந்த தோழி விடுதியை கட்டுவதற்கு மாற்று இடத்தை வந்து தீர்மானித்துக் கொள்ளுங்க அப்படின்னு தான் தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்தி வரோம். அதை கூட வந்து பரிசீலிக்க முடியாமல் இன்னைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்திருக்கப்படுகிறது. இந்த ஜட்ஜ்மெண்ட் என்பது சென்னை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு எதிரான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக தான் நான் வந்து நாங்கள் பார்க்குறோம். இது சென்னை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி. இந்த அநீதிக்கு சென்னை பல்கலைக்கழக நிர்வாகம், இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களும் சென்னை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். அவர்களும் திமுகவுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்ச நிதர்சனமான உண்மை. அது இதன் வாயிலாக வந்து நீங்கள் அனைவருமே வந்து அறிய முடியும். ஆகையால் நாங்கள் மீண்டும் சொல்லிக் கொடு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், இந்த சென்னை பல்கலைக்கழக மாணவருடைய நலனுக்காக, இந்த விடுதிக்காக எப்போதும் எமது அமைப்பான புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி தொடர்ந்து போராடும், குரல் கொடுக்கும் அப்படின்றதான். நன்றி, வணக்கம்.